எங்கள் தினசரி அப்பம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ராஜாக்களைத் தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். தானியேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம்.
பிரியமானவர்களே, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன். இதுவரை நீங்கள் வறுமையோடும் துக்கத்தோடும் இருந்த காலங்கள் முடிவடையப் போகிறது. ஆண்டவர் உங்களை செழிப்புள்ள காலத்திற்கு கொண்டு வரப்போகிறார். நீங்கள் செழிப்பான இடத்திற்கு நடந்து வருவீர்கள். உங்கள் வறுமைக்கும் தரித்திரத்திற்கும் ஒரு முடிவை ஆண்டவர் உண்டாக்கப் போகிறார். வறுமையையும் தரித்திரத்தையும் கண்ட உங்கள் கண்கள் இனி செழிப்பான நாட்களையே காணும். பிரியமானவர்களே, பட்சித்த வருஷங்களுக்கு பதிலாக மழையையும் பருவ காலங்களில் அதற்குரிய விளைச்சலையும் உங்களுக்கு தமது நன்மையை காண்பிப்பார். உங்கள் இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பி வழியும். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள் செழிப்பான காலங்களை. ஆமீன்.